ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேச்சுரல் ரெமடியை நீங்கள் ரெகுலராக குடிச்சீங்கன்னா டோட்டலாக உங்கள் பாடி க்ளீன் ஆகுறதோட நரம்பு பலகீனம் குறையுது. அதே மாதிரி முதுகு வலி, இடுப்பு வலியும் குறையுது. ஏன்னா இந்த ட்ரிங்க்ல நம்ம அற்புதமான பொருளை பயன்படுத்தி இருக்கோம். ஸோ ரிசல்ட் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே கிடையாது. இந்த ட்ரிங்கை தயார் பண்றதுக்கு என்ன என்ன பொருட்கள் வேணும், எப்படி தயார் பண்ணணும், எப்படி குடிக்கணுங்கிற விஷயங்களை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரிங்க்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், அதோட ஒரு பிரியாணி இலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியையும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எட்டுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு பாயில் பண்ண விடுங்க. ஏழுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணியாச்சு. வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்து காலையில வெறும் வயிற்றுலையோ இல்லாட்டி ஈவினிங் நேரத்திலேயோ ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிச்சாலே போதும். இந்த ட்ரிங்கை வெது வெதுப்பா இருக்கிறப்ப மட்டும்தான் குடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிறப்போ ஜங்க் ஃபுட்டை சாப்பிடவே கூடாது. அதிகமா பழங்கள், காய்கறிகளை எடுத்துக்கிட்டா நல்லது. அது முழங்கால்ல ஏற்படுற வலி, வீக்கம், இடுப்பு வலி, அதே மாதிரி மூட்டுகள்ல ஏற்படுற சத்தத்தையும் இந்த ட்ரிங்க் அற்புதமா கியூர் பண்ணுது. இந்த ட்ரிங்கோட இப்ப சொன்ன எல்லா டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குதுங்க.